15 ஆண்டுகளுக்கு மேலாக இருளில் வாழும் மக்கள். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாத அவல நிலை. தொடர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கோரிக்கைகள் என பல கட்டங்களில் முன்னெடுத்துச் சென்றாலும் தீர்வு கிடைக்காமல் தத்தளிக்கும் ஒரு அப்பாவி கிராமம். திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ அவர்களின் முன்னெடுப்பால் விடியலை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கும் மக்கள். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்பராய்த்துறை கிராமத்தை சேர்ந்த தாருகாவனேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான கிராமம் நந்தவனம். பெயரளவில் நந்தவனம் என்று இருந்தாலும் நொந்தவனமாகவே காட்சியளிக்கும் ஒரு கிராமமே இந்த நந்தவனம். 15 ஆண்டுகளாக இங்கு வசித்து வரும் 35க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அடிமனை ரசீதும் தரப்படாமல், மின் இணைப்புகளும் வழங்கப்படாமல், குடிநீர் இணைப்பும் வழங்கப்படாமல் கிட்டத்தட்ட ஒரு தனித்தீவாகவே இருந்து வருகின்றது இந்த நந்தவனம் கிராமம். பர்மா அகதிகளைப் போல, இலங்கை அகதிகளைப் போல சொந்த மண்ணிலேயே அகதிகளாக 15 ஆண்டுகளாக சட்டப் போராட்டத்தை நடத்தி வரும் இவர்களின் இந்த கண்ணீர் கதை திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ அவர்களின் கவனத்திற்கு வந்ததன் காரணமாக 24 மணி நேரத்திற்குள்ளாக தன்னுடைய நிர்வாகிகளை அந்த கிராம பகுதிக்கு அனுப்பி அந்த மக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக அலைபேசி வாயிலாக விபரங்களை கேட்டு அதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக வாக்களித்திருக்கின்றார். திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களால் நிச்சயமாக இனி இந்த மக்களுக்கு விடியல் கிடைத்துவிடும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கின்றோம்.
ஒரு சுந்தரராஜ பையன் அது எஸ்ஆர்எம்சியோட மைண்டுக்காக இருக்குது. நம்ம எது டிமாண்ட் வைக்கிறோமோ அதை செய்யக்கூடாதுன்ற மனநிலை தான் ஃபஸ்ட்டு. இங்கே மட்டும் இல்லை.
ஆமாம், அந்த நோட்டீஸ் ஐயா போட்டுருங்க வீடியோவில்.
இப்போ அது நீங்கள் ஆக்ஷன் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணணும். இது பண்ணிடலாம். கெமிக்கல் போட்டுருது. கெமிக்கல் போட்டாலும் தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கும். இங்கே லாஸ்ட் பம்பு செட்டு வச்சு தண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய ரொம்ப
இங்கே ஆரம்பத்தில் போனதுலேருந்தே பண்ணலாம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள். அம்மா வணக்கம், நான் மணவை தமிழ் மாணிக்கம், மதிமுக மாவட்ட செயலாளங்கம்மா. வணக்கம். திருச்சி எம்பி.